ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். பொதுவாகவே சந்திர கிரகணம் சூரிய கிரகணம்லாம் நடந்தால் யாருமே ஒரு நல்ல காரியங்களை செய்வதில்லை. ஆனால் இந்த சந்திர கிரகணம் சூரிய கிரகணங்களை நாம் நமக்கான ஒரு பாசிட்டிவ் நேரமாக மாற்றி கொள்ளலாம். நமக்கு தேவையான விஷயங்களை பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து பெறுவதற்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இதை பயன்படுத்த முடியும். ஏன்னா இந்த நேரத்தில் அதிகப்படியான சக்தி வெளிப்படும். அந்த சக்தி நெகட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஆனால் அதை நாம நமக்கு தேவையான நேர்மறை சக்தியாக மாற்றி கொள்கிற ஒரு விஷயம் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்காக தான் இந்த சூ சந்திர கிரகண மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிற ஒரு கிளாஸையும் நம்ம வந்து நடத்துகிறோம். அதனால கண்டிப்பாக ஒரு சிறப்பான ஒரு ஆற்றலை நம்ம வந்து பெற முடியும். எப்படி வந்து பாம்பின் விஷம் தேளின் விஷம் மருந்துக்கு பயன்படுதோ அது போல சந்திர கிரகண நேரத்துல வெளிப்படுகிற இந்த நெகட்டிவ் ஆற்றல் நமக்கு பல மடங்காக பெருக்கி தரக்கூடிய ஒரு தன்மை மிகுந்தது. அதனால நாம அந்த நேரத்துல தானம், தியானம், தவம், மேனிஃபெஸ்டேஷன், அஃபிர்மேஷன் சொல்வது இது போன்ற ஒரு நல்ல விஷயங்களை நாம் வந்து செய்யும் போது அது பல மடங்காக பெருகி நமக்கு நல்ல விஷயங்களை ஈர்த்து தரும். இந்த டெக்னிக்கை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதனால பொதுவாகவே பௌர்ணமி நேரங்களில் அதிகமான ஆற்றல் இருக்கும். அமாவாசை தினத்திலையும் பௌர்ணமி நேரங்களிலும் இந்த பிரபஞ்சத்தில் பலவிதமான மாற்றங்கள் நிகழும். அது வந்து இந்த சந்திரன் பூமியில் அந்த ஈர்ப்பு விசை காரணமாக நடக்கிற ஒரு விஷயம். அதனால இந்த பௌர்ணமி தினத்துல அதுவும் சந்திர கிரகணம் நே நேரத்துல நம்ம செய்யும் போது சிறப்பான அந்த விஷயங்களை அந்த நேரத்தில் நம்ம செய்து நம்ம வந்து அடைஞ்சிக்க முடியும். நம்ம இப்போ ஒரு அற்புதமான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் செஞ்சு நமக்கு தேவையான விஷயங்களை, நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்களை எளிதாக நடத்தி கொள்வது, நம்மளுடைய விருப்பங்களை விரைவாக நடத்தி கொள்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பாக இந்த தருணத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். நம்மளுடைய சேனல் சார்பாக இன்று இரவு சந்திர கிரகணம் நேரத்தில் இதற்கான அந்த வகுப்பை நம்ம நடத்துகிறோம். சிறப்பாக அதில் கலந்து கொண்டு நீங்களும் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளுங்க விரைவாக. மெயினாக அதுதான் கான்செப்ட். சீக்கிரமாக நம்மளுடைய கான்செப்ட், நம்மளுடைய திங்கிங்கை, நம்மளுடைய விஷயங்களை, நம்மளுடைய ஆசைகளை, நம்மளுடைய விருப்பங்களை எவ்வளோ விரைவாக பல மடங்கு வேகமாக அது நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த நேரத்தில் நம்மளுடைய விருப்பங்களை நடத்தி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, அவ்வளோதான். சரிங்க, இப்போ நாம் வந்து இந்த சந்திர கிரகண நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எதனால் நாம் விரும்புகின்ற விஷயங்கள் விரைவாக நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே ஹிந்து ஹிந்துவிசம்ல நம்ம ஹிந்து முறைப்படி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம், சந்திர கிரகண நேரத்தில் புனிதமாக இருக்கணும், அந்த நேரம் வந்து ஒரு கெட்ட நேரமாக இருக்குது, அதனால அந்த ராகு சந்திரனை விழுங்குவதால் ஏற்படுகிற அந்த ஒரு தோஷம் அப்படின்னு சொல்லப்படுது ஆன்மீக பார்வையில். அதனால அந்த தோஷத்தை அந்த காலத்தில் வந்து தோஷம் இருக்கும், அந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாது, சமைக்கக்கூடாது, கோயில்களை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதற்கு முன்னாடி குளித்து சுத்தபத்தமாக ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கணும், இல்லை படுத்து தூங்கிடணும். அதுக்கப்புறமா எழுந்து திரும்பவும் சந்திரகிரகணம் முடிஞ்சவொடனே குளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து காலங்காலமாக சொல்கிற ஒரு விஷயம். ஆனால் அதே விஷயத்தை சித்த புருஷர்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நேரத்தை நல்ல விஷயமாக நல்லதுக்காக நீங்க உங்களுடைய விருப்பங்களை விரைவாக நட நடத்தி கொள்வதற்கு எளிமையான ஒரு முறையாக நீங்க அந்த ஒரு நல்ல சக்தி வாய்ந்த நேரமாக அதை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்றாங்க. அதனால அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எந்த எத்தனை மணிக்கு கிரகணம் ஆரம்பிக்குதோ அதற்கு முன்னாடியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நாம் ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்து உங்களுடைய விருப்பங்கள் எதுவோ அந்த விருப்பத்தை முன்னாடியே கணிச்சு வச்சுக்கணும். ஒரு பேப்பரில் கூட எழுதி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அமர்ந்து கிரகணம் ஆரம்பிக்கும் போது சந்திரனை பார்க்க முடியாது. அதனால மனசுக்குள்ளார சந்திரனை நினைத்து நம்மளுடைய விருப்பங்களை சந்திரன்கிட்ட நிறைவேறி விட்டதாக நன்றியாக சொல்லணும். அவ்வளவுதான். இந்த பிரபஞ்சத்தோட ஒரு தூதுவன் சந்திரன். அதனால சந்திரன்கிட்ட நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறி விட்டதாக நேர்மறையாக ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லிட்டு உங்களோட விருப்பம் எதுவோ அது சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமாக இந்த கிரகணம் முடியும் நேரம் வரை உங்களுடைய அந்த செயல்பாடுகளை அந்த நடுமத்திய நேரத்தில் இந்த விஷுவலைசேஷனை கிரியேட் பண்ணணும். அதாவது காட்சிப்படுத்துதல். நீங்கள் என்ன ஒரு விருப்பத்தை நீங்கள் கேட்டீங்களோ அந்த விருப்பத்தை கற்பனையாக நடந்து கொண்டு இருப்பதாக மீண்டும் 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 அதை வந்து கற்பனை பண்ணி பார்க்கணும். இங்கே அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கனவு, ஒரு பெரிய நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிறப்பான ஒரு வீடு, அழகான வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும். அப்படி ஒரு ஆசை இருந்ததுன்னா அந்த எண்ணத்தை உதாரணத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஆசை, வீடு கட்டணும் என்கிற ஒரு ஆசைக்கு உதாரணமாக இந்த விஷயத்த சொல்றேன். அப்ப அந்த வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க சாதாரணமாகவே கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வீடு படங்கள்லாம் வரும். அதுல எந்த வீடு அழகா இருக்கோ அந்த வீடை வந்து, ஏன்னா உங்களால நீங்க தன்னிச்சையா எடுக்க முடியலனாலும் அந்த மாதிரி நிறைய உதவிகரமான இதெல்லாம் நம்ம நெட்ல இருக்கு இல்லையா, அந்த வீட்டோட படத்தை எடுத்து அந்த வீட்டை உங்களுடைய பொதுவாக உங்களுடைய ஃபோன்ஸ் அந்த முன்னாடி ப்ரொஃபைல் பிக்சராக வைக்கிறோம்ல ஃபோனில், அதாவது டெஸ்க்டாப் அந்த ஸ்க்ரீன் ஸ்க்ரீனில் வைக்கிறோமே அது போன்று கூட நீங்கள் வச்சு தினமும் பார்க்கலாம். பொதுவாக உள்ள விஷயங்கள் நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அந்த காட்சி அந்த காட்சியை மீண்டும் மீண்டும் பார்க்கும்போது நீங்கள் அதை அதிகமாக ஈர்க்கிறீர்கள் அப்படின்றதான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட ஒரு பேசிக் கான்செப்ட். அது மாதிரி இந்த நேரத்தில் உங்களுக்கு வேண்டியான விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணணும், அந்த வீடு கட்டணும்னு ஒரு உதாரணத்துக்கு இருந்ததுன்னா நீங்கள் அதை கண்ணை மூடி காட்சிப்படுத்தணும். அந்த வீட்டை நீங்கள் வந்து சிறப்பாக அழகாக கட்டி முடிச்சிட்டீங்க. அந்த வீட்டுக்குள்ளார நீங்கள் மகிழ்ச்சியாக உட்காந்து நீங்கள் என்ன ரெகுலராக உங்களுடைய ஹாபியோ அது உட்காந்து நியூஸ் பேப்பர் படிப்பீங்களா, இல்லை டிவி பார்ப்பீங்களா, இல்லை எப்படி உங்களுடைய செயல்பாடுகள் பொதுவாக என்னவா இருக்குமோ அதை நீங்கள் வந்து அந்த வீட்டுக்குள்ளார உட்காந்து செய்வதாக கற்பனை பண்ணிக்கணும். நீங்கள் வெளியில் நின்று பார்த்தா அந்த வீடு எப்படி இருக்கும் தோற்றம், அதையும் பார்க்கணும். இப்படி மாறி மாறி அந்த காட்சிகளை நீங்கள் வந்து மீண்டும் மீண்டும் படமாக ஓட விடணும். இப்படி செய்கிற பட்சத்தில் இந்த கிரகண நேரத்தோட உச்சி காலம் அது ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நடுவில் அந்த நடுமத்திய நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வந்து இதை காட்சிப்படுத்தினாலே போதுமானது. இப்படி காட்சிப்படுத்திட்டு இந்த கிரகண நேரங்கள் முடிந்த பிற்பாடு எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை பார்க்க போயிடலாம். இதை வந்து வழக்கமாக ஒரு செயலாக சொல்லியிருக்கிறாங்க சித்த புருஷர்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையான முறைகள். சாமானிய மனிதர்களுக்கு விரைவாக அவர்களுடைய எண்ணங்களை ஈடேற்றிக் கொள்வதற்கு பூஜை புனஸ்காரங்கள்னு செய்யாமல் சிம்பிளாக இது போன்ற மேனிஃபெஸ்டேஷனை சில குறிப்பிட்ட நேர காலங்களில் செய்யும் போது அது பல மடங்காக பெருகும் என்பதனால தான் இதெல்லாம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இன்றைய தினத்துல இந்த சந்திர கிரகண நேரத்தை யாருமே தவற விடாமல் அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள எல்லாருக்குமே கண்டிப்பாக நிறைவேறாத ஆசைகள்னு இருக்கும். ஒன்னோ ரெண்டோ பத்தோ பாஞ்சோ எத்தனையோ இருக்குங்க. அதுல பலது நிறைவேறாமல் இருக்கும், சிலது நிறைவேறி இருக்கும். அப்படி நிறைவேறாமல் இருக்கிற ஆசைகளை விரைவாக நம்மளுடைய வாழ்க்கையில நடத்தி சந்தோஷம் அடைவதற்கு ஒரு சிறிய ஒரு முயற்சியாக இதை வந்து செஞ்சுக்கலாம். இன்னும் பல நேரங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது போன்ற நேரங்களை பார்த்து நாம் வந்து நம்முடைய விருப்பங்களை எப்படி நிறைவேற்றி கொள்வதற்கு வழிகளை கண்டுபிடிச்சி செய்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளுடைய ஆசைகள் விரைவாக நடந்து நாமளும் மகிழ்ச்சியாக வாழ்வோம். எப்போதுமே அந்த ஏக்கம் என்பது இல்லாமல் இருக்கும். வளர்ந்தவர்களை, பெரும் பணக்காரர்களை நம்மளுடைய மேல் நிலையில் இருக்கிறதை பார்த்து பலரும் அல்ல, ஒரு சிலராவது வருத்தப்படுவது உண்டு. நம்மளால ஏன் அந்த நிலைமைக்கு போக முடியல அப்படின்னு சொல்லி சில பேர் கண்டுக்கிறதே இல்லை, நாம அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அது போன்றவர்களை தவிர்த்து நம்ம ஏன் போக முடியல, நம்மளும் போகணும்னு மனசுக்குள்ளார ஆசை வரும், அந்த எண்ணம் வரும், எல்லோருக்கும் வரணும், நாமளும் முன்னேறணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால கண்டிப்பாக நாமளும் அதற்கான வழிகளை பார்த்து நாம் எப்படி நாமளும் ஒரு நல்ல உயர்ந்த நிலையை அடையலாம் அப்படி என்பதற்கான வழியைத்தான் நாமளும் தேடுவோம். அதனால இது போன்ற விஷயங்களை சிறப்பாக செஞ்சு இது போன்ற விஷயங்களை நாமளும் விரும்பிய நம்மளுடைய எண்ணங்களை விரைவாக நிறைவேற்றி கொள்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினத்தை யாருமே தவற விடாமல் முயற்சி செஞ்சு உங்களுடைய வெற்றி பயணத்தை மேற்கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இன்றைய சிறப்பு லா ஆஃப் அட்ராக்ஷன் வகுப்பு இன்று இரவு பதினோரு மணிக்கு இருக்குது. அதாவது சந்திர கிரகண நேரத்தில். அந்த நேரத்தில் அந்த வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புகிறவங்க கீழே நம்ம கொடுத்துருக்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுக்கோங்க. சிறப்பான அந்த சந்திர கிரகண நேர பிரார்த்தனை வகுப்பில் நீங்கள் கலந்து உங்களுடைய எண்ணங்களை விரைவாக நிறைவேற்றி கொள்வதற்கு அன்போடு அழைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.